ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா, அம்மா கொடுத்த எல்லா காசையும் உண்டியல் போட்டு வச்சுக்கிறேன். அறுத்து எவ்வளோ இருக்குன்னு எண்ணலாம். ஆஃப் பண்ணுமா?
நம்ம பெரிய தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியலில் கொஞ்சம் காசு எடுத்து வச்சிருக்காரு. உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைம் பருக்கல் வந்து கோயிலுக்கு போகும்போது பெரிய தம்பிக்கு ஒரு உண்டியல், சின்ன தம்பி நடுத்தம்பிக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தோம். நடுத்தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து அந்த உண்டியல் வந்து வேஸ்ட் ஆக்கிட்டாரு. பெரிய தம்பி ஓரளவுக்கு அதில் வந்து எல்லா காசுமே வந்து சேர்த்து வச்சிருக்காரு. இப்போ தீபாவளி வந்துருச்சு, ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னார். நான் வந்து ட்ரெஸ் எடுக்க காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேம்மா உண்டியெல்லாம், அந்த காசில் வந்து ட்ரெஸ் சேர்த்துத்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ காசு அவர் சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
உண்டியா கேட்ட உண்டியாட்டா இருக்காடா.
இது எவ்வளோ காசு கொண்டு பார்க்கலாம், எவ்வளோ காசுன்னு பார்க்கலாம். என்னடா டேய்? எவ்வளோ காசு என்ன என்ன நீ என்ன?
இரு, ஃபைவ்.
ஃபைவ் விடு. ஃபர்ஸ்ட் அந்த 100 ரூபா காசு, 20 ரூபா காசுல என்ன எவ்வளோ காசு இருக்கு மொத்தம் என்ன?
இரு, நான் என்றேன்.
வா உண்டியாடா. ஏய்
நான்
இங்கடா கடா.
இந்த பாருங்க, சில்லற.
உன் உண்டியே இல்லை கரப்பள்ளி.
சாப்பிட்றானாக்கா அப்படி.
2 ரூபா.
எது 2 ரூபா? கம்மி கம்மி கம்மி. Very good, very good. எது இது கேட்ட 1 ரூபா. வா, வெரி குட் நதீஷ், கரெக்டாக சொன்னார். வெரி குட்.
2 ரூபா.
ஏய், கரெக்டாக சொன்னார்.
2 ரூபா.
அது 5 ருபீஸ், 5 ரூபா அது. நதீஷ் ஆமாம், ஃபைவ் போட்டது பாருங்க பாரு. கத்தி எடுத்துரு.
10 ரூபா.
எது கிட்ட காமிச்சா தெரியாது. கீழே கீழே.
10 ரூபாய் தானே?
ம், 10 ரூபா தான்.
5 6 2 ரூபா. 2 ரூபா, 2 ரூபா.
ஆ, 2 ருபீஸ் நதீஷா, 2.
2.
ஆ, 2 ருபீஸ்.
2 ரூபா, 2 ரூபா.
5 ருபீஸில் தனியாக அடுக்கு, 5 ரூபா தனியாக நதிஷா. ஆ, இதே மாதிரி ஃபைவ் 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 ஃபைவாக இருக்குல்ல?
5 ரூபா.
ஃபைவ் ஃபைவ் தனியாக வைக்கணும்.
ஃபைவ்.
ம், ஃபைவ்ல ஒன்றா வை.
ஃபைவ் ஃபைவ்.
ஆ, ஃபைவ். ஆ ஆ, ஓகே வை. ஆ, அது ஃபைவ் தான். ஃபைவ் போட்டது இது போட்டு, இது போட்டது ஒரு ஃபைவ். இதோ ஃபைவ் தனியாக விடா. நீ 10 வை, 10 வை. ஃபைவ் மட்டும் வைக்கிறாங்க தம்பி. ஆ.
10.
ஆ, 10.
10 5.
ஆ, ஃபைவ் வை வை.
இந்த ஃபைவ்.
ம், வை, இங்கே வை.
5 5 5.
ஆ, வை. ஆ.
இந்த ரெண்டு ஃபைவ்.
ஆ.
எவ்வளோ?
எதுப்பா?
1 ரூபா.
ஆ, தனியாக வை. ஒரு ரூபா தனியாக வை. ஆ, ம்.
2 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா.
ம், ஃபைவ்.
2 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா.
ம்.
இந்த இது
நம்ம சின்ன பொடி
கொடு. இப்படி திருப்பி பாரு. 1 ருபீஸ்.
1 ருபி.
தனியாக 1 ருபீஸ் தனியாக.
இது
ம்.
1 ருபி.
ம்.
2 ருபி தான், 1 ருபி தான்.
எம்மா நேரம் ஆகும் அடுக்கிறதுக்கு?
1 ருபி. 1 ருபி.
நதீஷ், இதோ ஒரு 5 ரூபா காயினுக்கு பாரு, ஒரு 5 ருபீஸ் இந்த.
1 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா.
ம்.
280 ருபீஸ் இருக்குமா?
எவ்வளோ?
280 ருபீஸ்.
280யா? கம்மி பார்க்கலாம், எண்ணி பார்க்கலாமா?
அம்மா, நான் இதுன்றேன் 5 ருபீஸா?
ம்.
இது 10 ருபீஸ் தான்.
100, 102, 2, 4, 6, 7, 8. இப்போ கரெக்டாக தான் இருக்குந்தா.
2 ரூபா.
280. இது எவ்வளோ இருக்குது மொத்தமாக கூட்டலாம். வா, சூப்பர். தம்பி வரைஞ்ச படம் அதெல்லாம்.
நம்ம உண்டியில அத்தை காசு டபுள் போட போகிறோம்.
ம் ம். உண்டியில் எடுத்து காசு டபுள் போடுவோம். என்னை வரைஞ்சிருப்பாரு பெரிய தம்பி.
2 ரூபா.
இங்கே இது
2.
அம்மா இதான்.
அது எவ்வளோ அதிகம் இதோட?
சூப்பராக இருந்திருக்கு கௌஷிக், சூப்பர்.
3 1 ரூபா.
ஒரு பக்கத்தில் ஓரமாக பென்சில் அதை கூட்டி மட்டும் வை. ஒரு
5.
தம்பி வந்து சூப்பராக ட்ராயிங் பண்ணுவார். இதில் வந்து தாள் வந்து 280 இருக்குது. இது இங்கே எழுதி வை, எழுதி வை. அப்போ தான் எவ்வளோ காசுன்னு தெரிய முடியும்.
5 5.
அது 5 5 எழுதலப்பா. இந்த காசு மொத்தமாக எவ்வளோ இருந்துச்சு?
5.
280.
அதை மட்டும் எழுது.
2.
2,
ம், எழுதுனியா? ம்.
20, 30, 40,
ம்.
50,
ம்.
60, 70,
ம். ம். 75ஆ?
75.
இதில் இருக்க 5 ருபீஸ் எடுத்துக்கோ.
1, 2, 4, 6, 2,
என்ன பண்ண போறேன்?
எவ்வளோ ஆச்சு?
ஆ.
75, ஒரு 5.
80,
ம்.
அது உண்டியில ஏறான்.
இந்த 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 10 ரூபா காயினை கூட்டிக்கோ.
பொறுகி இது போடுறான்.
9, 100.
ம். ம், ஏது 100 100 எழுதிட்டு இந்த பக்கம் எடுத்து வைக்கணும் அந்த காசை. ம்.
அப்பா கொடுத்தா, நான் காசு அப்பாட்ட கொடுத்தா, நான் உண்டியல் போட்டா அப்பாட்ட கொடுத்தா.
ம்.
கொடுக்குறதா?
ம், அது 100. மீதி எவ்வளோ காசு இருக்கு? இரு அண்ணன், என்ன, இரு இரு இரு.
கை காட்டு.
2 ரூபா தனி தானே வச்ச சௌரிஷா? சௌரிஷ், 2 ரூபா தனி தானே வச்சா? ம்.
அடு அடு அடு.
ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ரூபாய்.
குடு குடு. இந்தாங்க, 2 ரூபாண்ணா.
40, 40, 42,
ரெண்டு.
45,
ஃபைவ்.
46.
அதை நான் எண்ணி வைக்கிறேன்டா அண்ணா.
47,
48, 49.
48, 49, 50, 51, 52, 50, 54, 55, 56, 57,
58.
60, 61, 62, 67, 68, 69, 70, 71, 72, 72.
ஆ, ஏது ஏது ஏது? கேமராவே க்ளீனாக தெரியல. அது ப்ளஸ் தான். 72 இது. சவு கம்மினர். ஆ, இப்போ மொத்தமாக கூட்டு.
இந்த இது.
மொத்தமாக கூட்டு. கூட்டி போடு.
100 and 1 0. 10, 11, 12,
30, 40, 50, 60, 70, 8, 90, 20, 21, 20. இவ்வளோ சில்லற. அதுயா என்ன ஐடியா சில்லறன்னு.
மொத்தம் எவ்வளோ காசு வச்சுக்கிற?
40.
எவ்வளோ வச்சுக்கிற மொத்தம்?
4.
100.
452.
ம், 452 வச்சுருக்கேன். சேர்த்து 452 ரூபா வச்சுருக்காரு தம்பி சேர்த்து, பெரிய தம்பி. நீங்கள் எவ்வளோப்பா?
கூட வச்சுல.
கரவலி சாரி கால்.
மாத்திரம்.
நீ எவ்வளோவா?
ஏமாத்தி சாப்பிட்டுட்டோம்.
சௌரிஷ், நீங்கள் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
ஒரு ரூபா கூட வச்சில்ல.
ஏன்பா? கிடைக்கும் கையில் காசு கிடைச்சா போதும், கடையில் போய் நின்றுவல.
இல்ல.
கையில் காசு கிடைச்ச உடனே கடைக்கு.
இல்ல.
ஆ.
ஆமா.
கொஞ்ச நேரம் சென்று போவியா? இப்போ உண்டி எங்க? உண்டி இல்லையா?
பீஸ் பீஸா ஆகி போச்சு.
வந்து
ஒன்னிது.
தம்பிக்கு ஒரு நேரம் தரும்.
என்னப்பா?
ஒரு மாசம்.
தம்பிக்கு ஜுரமா?
கஷ்டம்.
ஒரு மாசமாவா? ஆ.
ஒரு வாரம்.
ஒரு வாரமா.
ஒரு வாரமாவா? 2 நாள், 2 நாள் ஜுரம் தம்பி.
ரெண்டு நாள்.
சரி சௌரி சரி, எவ்வளோ காசு எண்ணி மட்டும் சொல்லு பார்க்க. நீ இரு இரு, அதை மட்டும் என்ன, அதை மட்டும் என்ன, அதை மட்டும் என்ன.
ஐயோ.
ஆ சரி இருடா, தம்பிக்கு எனது பார்க்குறடா. ம்.
1.
ம்.
2.
சூப்பராக என்னடா.
2, 3.
ஆ.
4.
ஆ.
5.
ஆ.
6.
ஆ.
7.
7 கிதா? எவ்வளோ காசு இருக்க? மொத்தம் எவ்வளோ காசு இருக்கு? ஆ?
7. 7.
7 காசு தான் இருக்கா? ஆ.
7.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பரா, நைஸ் சூப்பரா.
அம்மா, இது பேர்.
சரி ஓகே, பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.
ம் பாய் நதிக்குட்டி.
அம்மா, அம்மா, இரு, இடிக்காதா.
பாய்.
அம்மா, இரு, போட்டோ போட்டியா?
ம் நல்லா தான் இருக்கு. ம் ம்.
அப்படிதா? அப்படிதா?
வேணாம் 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 வேணாம். அம்மா, வேணாம்.
அப்ப
இரு, இது சுத்தி வீடு கட்டலாம்.
ஆமா.
காசு வீடு கட்ட.
Okay friends, thank you.